ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் தால்ச்சா பிரியாணி, அதாவது தால்ச்சானா சாம்பார், தால்ச்சாவுக்கு நெய் சோறு, நெய் சோறு பிரியாணி. இந்த பிரியாணி முன்னாடி ஒரு அளவு பாத்திரம் எடுத்துட்டோம். அந்த அளவு பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டோம். அப்புறம் அதில் அரிசி அளந்து ஊற வைக்கணும். இங்கே என் கூட வேலை செஞ்ச ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் தனியாக செய்ய சொல்லியிருந்தேன். அவரும் எல்லாம் கரெக்டாக செஞ்சார். ஆனால் ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு. அதுதான் இந்த வீடியோவில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. இந்த நெய் சோறுக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி, டூ இயர் டபுள் ஓடு, முப்பது கிலோ சிப்பம், சாரதா ரைஸ் மில் என்ற முத்திரையை பார்த்து வாங்குங்க. இங்கே நம்ம சமைக்க போகிற விறகு சவுக்க விறகு. சவுக்க விறகு அதிக கனமாக வைக்கக்கூடாது. அழகாக அடுப்பு, ஏன்னா அது உடனே பற்றிக்கும், வேகமாக எரியும். அதனால் அந்த விறகை கண்ட்ரோலாக தான் நம்ம எரிய வைக்கணும். இதுதான் இங்கே நடந்த தவறு. வீடியோவை பாருங்கள். இருபத்தஞ்சி கிலோ அரிசி, இதுக்கு அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றி கூட ஒரு கிலோ டால்டா போட்டுக்கிட்டேன். டால்டா உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா நமக்கு நெய் சோறில் அந்த ஃபேட் எசன்ஸோ அந்த மாதிரி இருக்காது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா டால்டா சேர்த்துக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் ஊற்றி டால்டா போட்டு இது கூட பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு, இதை எல்லா அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பச்சை மிளகா அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா இந்த நெய் சோறுக்கு காரமே பச்சை மிளகா தான். நான் இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்த்து அது கூட வெங்காயம், வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்குவோம். இங்கே என்ன தவறு நடந்ததுன்னா, இந்த சவுக்கு விறகு அனல் அதிகமாக தம்பி வச்சிட்டாரு. இதனால் அனலை சீக்கிரம் கட்டுப்படுத்த முடியல. அந்த கட்டுப்படுத்துறதுக்குள்ளே வெங்காயம் அதிகமாக வதங்கி அது ஒரு தீச்சல் ஸ்டேஜ், அதாவது அந்த நமக்கு நெய் சோறுனா எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இங்கே அனல் அதிகமாக இருந்ததுனால அந்த வெங்காயம் பொன்னிறத்துக்கு மேலே வதங்கி நமக்கு அந்த தண்ணியில் கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. பிரியாணி எப்பவும் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த கலர் மாறினால அதோடைய அந்த வெள்ளைத்தன்மை குறைஞ்சிடுச்சு. ஏன்னா நெய் சோறுக்கு கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு வெள்ளை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது நெய் சோறுன்னு சொல்லி எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ இது கூட நமக்கு தேவையான இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இதுக்கு ஒரு பாக்கெட் உப்பு, இருபத்தஞ்சி கிலோ அரிசி, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. ஏன் வீடியோவில் உப்பு அளவு, காரம் அளவு இதெல்லாம் தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் நீங்கள் என் சேனல் வீடியோ உள்ளே போய் வீடியோ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு மாஸ்டராக வந்துடுவீங்க. இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து உப்பு சேர்த்து இது கூட உடனே தயிர் சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்த உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். ஆனால் நெய் சோறுக்கு தக்காளி இங்கே சேர்க்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே நமக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அளவுள்ள தண்ணி, நாலு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஒரு பாத்திரத்துக்கு ஒன்றரை பாத்திரம் தண்ணீர், ஆறு பாத்திரம் தண்ணீர் வைக்கணும். இதுவே நம்ம பிரியாணி சி Chickenbiriyani செய்யும் போது சிக்கன் சமமாக சேர்த்தனா ஒரு அரை பாத்திரம் குறைக்கணும். இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணி, குஸ்கா பிரியாணி, நெய் சோறு பிரியாணி இதுக்கெல்லாம் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கில் வச்சிங்கன்னா கரெக்டாக உதிரியாக சூப்பராக உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த தண்ணி கொதி வந்த உடனே அந்த தக்காளியை ஸ்லைஸாக வெட்டாமல் ரவுண்ட் ரவுண்டாக, ஒரு தக்காளி நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வர மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பெருசு பெருசாக வெட்டணும். அங்கே பாருங்கள், இதை தண்ணி கொதி வந்த உடனே சேர்த்து அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கணும். நீங்கள் தக்காளி உங்களுக்கு குழஞ்சிட்டாலே உங்களுக்கு தக்காளி கலர் வந்துடும், உங்களுக்கு வெள்ளை பதம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் புதினா மல்லித்தழையை மேலே தூவி வடிக்கூடையில் வடிகட்டின அரிசியை அதுக்கப்புறம் சேர்த்து நம்ம அப்படியே தம் போட வேண்டியது தான். அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா கொதித்து நீரை இழுத்து அப்படியே சமமாகும் போது அதை கிளறி கிளறி அனல் பதத்தை குறைச்சி குறைச்சி நம்ம தம் போடணும். என் கூட வேலை செய்யும் எல்லா பசங்களும் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் தான். இப்போ அந்த தண்ணியில் பாருங்களேன், கலர் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம இதில் கடைசியாக தம் போடும்போது பால் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் வந்துடும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கீழே எந்த அளவில் அந்த அனல் பதத்தை வச்சிருக்கேன் பாருங்கள். அவசரமே படக்கூடாது. அதாவது சீக்கிரமாக செய்யணும்னு சொல்லிட்டு விறகு அனல் அதிகமாக்கினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக தீச்சல் பிடிச்சிரும், ஒரே பதமான பிரியாணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும். அந்த தக்காளி குழையாத அளவுக்கு கரண்டியை நீங்கள் உள்ளே விட்டு நல்லா கிளறணும். நெய் சோறு பிரியாணினா முன்னாடியே நீங்கள் நெய் சேர்த்து கூட செய்யலாம், உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஆனால் நான் எப்போவுமே கடைசியாக சேர்த்துப்பேன். நம்ம செய்முறை ஸ்மோக் Thambiriyani வீடியோவை பாருங்கள். அப்போ இங்கே நான் பால் சேர்த்துட்டேன், அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. பால் சேர்த்த பிறகு நம்மளுக்கு பாருங்கள் அந்த கொஞ்சம் கலர் நமக்கு கிடைச்சிருச்சு. நிறைய பேர் பார்த்துருக்கேன், தேங்காவை கூட அரைச்சி அதை வடிகட்டி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறீங்க. கண்டிப்பாக சேர்க்கலாம், ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், கலர் கிடைக்கும். ஆனால் பிரியாணி சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அது உடனே சாப்பிட்றோம் உடனேனா அப்போ நீங்கள் அதை சேர்த்துக்குங்க. இப்போது அந்த அரிசியும் தண்ணி ஒன்றா சேர்ந்து அதில் நம்ம ஒரு ஏன பாத்திரத்தை வச்சு இது கூட நம்ம நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு தம் போடும்போது நெய் ஹீட் ஆகி அதில் அந்த முந்திரி பருப்பு பொரியும் போது அவ்வளோ ஒரு வாசனை. அது பிரியாணி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு திறக்கும் போது தான் உணர முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த நீங்கள் ஸ்மோக் தம் பிரியாணின்னு சொல்கிறீங்க, ஆனால் ஸ்மோக்கே ஸ்மோக்கே வரலன்னு சொல்லிட்டு. நான் அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சு நெய் ஊற்றி முந்திரி போட்டு தம் போடுறதுனால அது உள்ளே தான் இருக்கும், அங்கே கேமரா வச்சு எடுக்க முடியாது. நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதோடைய ஃப்ளேவர், அந்த முந்திரி அதை கிறிஸ்பியாக, அதாவது நம்ம வெறும் முந்திரியை போட்டால் அது நமக்கு சவ சவன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நெய்யில் பொரிஞ்சு அந்த முந்திரி நல்லா கிறிஸ்பியாக பிரியாணி கூட மொறுமொறுப்பாக சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நெய் சோறு பிரியாணினா மூணு லிட்டர் நெய், நாலு லிட்டர் நெய் ஊற்றுவாங்க. நான் அப்படி ஊற்ற மாட்டேன். நீங்கள் என்னோடய நிறைய இந்த ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு நெய் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
நான் முப்பது கிலோ இருபத்தஞ்சி கிலோ பிரியாணிக்கே ஒரு லிட்டர் நெய் தான் சேர்த்துப்பேன். உங்களுக்கு அந்த மாதிரி கடைசியாக அந்த நெய் ஊற்றி முந்திரி போட்டு தூக்கி ஊற்றும் போது அதிகமாக ஊற்றுற மாதிரி ஃபீல் ஆகுது. அதிகமாக நெய்யுக்கும் முந்திரிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் நமக்கு தனியாக ஒரு ஃப்ளேவரான டேஸ்ட்டு தான். அதனால் பிரியாணியில் ஒரு அதிக சுவை கொடுப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. கடைசியாக தம் போட்டு அது மேலே கந்தள்ளி போட்டு இந்த மாதிரி படர்ந்து விடணும். ஏன்னா தட்டு ஃபுல்லாக படர்ந்து விட்டால் தான் எல்லா பக்கமும் அந்த ஆவி அந்த ஸ்மோக் மேலே வரும்போது அந்த தட்டில் பட்டு உங்களுக்கு திரும்ப நீராவியாக உள்ளே போகாமல் சாதம் நமக்கு நல்ல உதிரியாக கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தட்டு ஃபுல்லாக பாருங்கள், அதை படர்ந்து விட்ட மாதிரி அந்த கந்தை வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வாழை இலை உள்ளே போட்டிங்கன்னா நல்லா நமக்கு சீக்கிரமாக அந்த தம் ஆகும். இதெல்லாம் நீங்கள் அந்த தம் போடும் போது பக்கத்தில் வாழை இலை, புதினா மல்லி தழை, நெய் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த நம்ம அவசர அவசரமாக செஞ்சு அனலை குறைச்சி தம் போடும் போது ஏதோ ஒரு பொருளை தேட போனால் டைம் ஆகிடும், சாப்பாடு தீஞ்சிடும். அதனால் இதெல்லாம் எடுத்து முன்னாடியே வச்சுக்கின்னு பிரியாணி செய்யுங்க. இப்போ உங்களுக்கு நான் தம் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சாப்பாடு அவ்வளோ ஒரு ஜூஸியாக அப்படியே உதிரியாக இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி வளர்ந்து வரும் மாஸ்டர்கள். நான் ஏன் உங்களுக்கு இந்த அரிசி அதிகமாக ரெஃபர் பண்ணுறேன்னா, எனக்கு நான் கற்றுக்கும் போதும் என்னுடைய ஆர்வத்தையும் என்னுடைய உழைப்பையும் என்னுடைய அந்த வேலைகளை அதிகப்படுத்தின அரிசி இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி. ஆனால் இது எல்லா மாவட்டத்துக்கும் போய் சேரன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இதோடைய சேல்ஸர் எங்களுக்கு ஃபோன் பண்ணார். எல்லா மாவட்டத்துக்கும் சென்னைக்கும் சேர்ற மாதிரி இன்னும் ரெண்டு மாதத்தில் வரப்போகுதான். பிரியாணியை பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக கொட்டுது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.